தென்காசி மாவட்டத்தில் உள்ள செண்பகவல்லி அணைக்கட்டின் உடைப்பை சரி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. தற்போதைய அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். வாசுதேவநல்லூர் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள செண்பகவல்லி அணைக்கட்டின் உடைப்பு குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஆல்வின் வழங்க கேட்கலாம். ஆல்வின் வணக்கம். இது தொடர்பான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் பகுதிக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில் சுமார் 26 கிலோமீட்டர் உட்பகுதியில் அமைந்திருக்கக்கூடியதுதான் இந்த செண்பகவல்லி அணைக்கட்டு. ஏறத்தாழ வாசுதேவநல்லூர், அதனை தொடர்ந்து இருக்கக்கூடிய சங்கரன் கோவில், கோவில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கோவில்பட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கு நீர்வள ஆதாரமாக கடந்த 1873ஆம் ஆண்டு அப்போதைய சிவகிரி ஜமீன்தார், அதே போன்று கேரளாவின் திருவாங்கூர் சமஸ்தானத்தினுடைய மன்னர் ஆகிய இருவரிடம் ஏற்பட்ட ஒப்பந்தத்தினுடைய அடிப்படையில இந்த செண்பகவல்லி அணைக்கட்டு என்பது கட்டப்பட்டது. கட்டப்பட்டு அது மீண்டுமாக பெருமழை வெள்ளத்தில் 1967ஆம் ஆண்டு ஒரு உடைப்பு ஏற்பட்டது. அந்த உடைப்பிற்கு பின்பு தற்போது வரை இந்த அணைக்கட்டில் ஏற்பட்ட உடைப்பு சரி செய்யப்படாத ஒரு மோசமான ஒரு நிலை இருந்து வருகிறது. அந்த பகுதி மக்கள் ஏறத்தாழ ஒரு 40,000 ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெறக்கூடிய வகையில் இந்த செண்பகவல்லி அணைக்கட்டினுடைய நீர்வளம் தமிழ்நாட்டிற்கு கிடைத்தது. ஆனால் அந்த அணைக்கட்டு என்பது மேற்கு தொடர்ச்சி மலைக்கு உட்பகுதியில கேரளாவினுடைய வனப்பகுதியையும் சார்ந்து அமைந்திருப்பதனுடைய காரணமாக இந்த பிரச்சனை இன்றும் அரை நூற்றாண்டுகளை கடந்தும் ஏறத்தாழ 56 ஆண்டுகளை கடந்தும் கூட இதுவரை தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆண்டுதோறும் எப்போதும் வரக்கூடிய தேர்தலின் போது அரசியல் கட்சிகள் இதை ஒரு முதன்மையான வாக்குறுதியாக எடுத்துக் கொள்வார்களே தவிர, ஆனால் இதுவரை அது தீர்க்கப்படாத பிரச்சனையாக மட்டும் இருக்கிறது. இந்த வகையில தற்போது வாசுதேவநல்லூர் பகுதியை சேர்ந்த சுரேஷ் என்ற சமூக ஆர்வலர் அனுப்பிய அந்த கோரிக்கை மனுவிற்கு நீர்வளத்துறை பதில் அனுப்பி இருக்கிறது. இந்த உடைப்பை சரி செய்வது என்பது இரு மாநிலங்களுக்கு இடையில் பேசி தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை என்றாலும் அந்த சூழ்நிலையில் தற்போது காவேரி ஒழுங்காற்று வாரியத்தினுடைய தொழில்நுட்ப குழுவினுடைய தலைவர் மூலமாக இந்த அணைக்கட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய உடைப்பை சரி செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக அதற்கு ஒரு பதில் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் 56 ஆண்டு காலம் சரி செய்யப்படாத பிரச்சனை இன்னும் தீர்க்கப்படுமா என்ற கேள்வியோடு அந்த பகுதி மக்கள் ஒரு நீண்ட கால எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கிறார்கள். எனினும் கூட இது சரி செய்யப்பட்டால் வாசுதேவநல்லூர் பகுதியில் இருந்து 2 கால்வாய்கள் மூலமாக ஏறத்தாழ ஒரு 40,000 ஏக்கர் தமிழகத்தினுடைய விளைநிலங்கள் பாசன வசதி பெறும், நீர்வள ஆதாரம் இல்லாத பகுதிகள் நல்ல நீர்வளத்தோடு மிகவும் செழிப்பான பகுதியாக மாறும். இதற்கு பல்வேறு கட்ட போராட்டங்களை அந்த பகுதி மக்கள் முன்னெடுத்தாலும் கூட இதுவரை தீர்க்கப்படாத பிரச்சனையாக இருக்கிறது.
கேரள மாநில அரசும் தமிழ்நாடு அரசும் விரைவாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டு அந்த அணை தண்ணீர் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கேரள அரசு முட்டுக்கட்டை போடுகிறது என்றால் அங்கு உடைப்பு ஏற்பட்டு தற்போது அந்த தண்ணீர் என்பது செண்பகவல்லி அணையிலிருந்து நேரடியாக கேரள மாநிலத்தின் ஊடே சென்று அரபிக்கடலில் வீணாக கலக்கக்கூடிய ஒரு அவலம் இருக்கிறது. அந்த தண்ணீரை கூட தமிழகத்திற்கு தரவில்லை என்பதுதான் அந்த பகுதி மக்களினுடைய நீண்டகால கோரிக்கை. கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய இந்த இரண்டு கட்சிகளும் இதற்கு சுமூகமாக பேசி ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்பது அந்த பகுதி மக்களினுடைய கோரிக்கை. எது எப்படி இருந்தாலும் காவேரி ஒழுங்காற்று தொழில்நுட்ப குழுவினுடைய மூலமாகவாவது இந்த அணையினுடைய உடைப்பை சரி செய்ய வேண்டும் என்பது அந்த பகுதி மக்களினுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இந்த பதிலுக்கு பின்பதாவது அதற்கு ஒரு தீர்வு கிடைக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.